கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, முதன்மையாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் யாவருக்கும் உரித்தாக்குகின்றேன். ஆண்டவர் இயேசு தன்னுடைய உயிர்ப்பினால் நமக்கு கொணர்ந்த அன்பும் அமைதியும் வளமும் நலமும் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய இல்லங்களிலும் குடிகொள்ள வேண்டும் என அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு ஒரு வரலாற்று நிகழ்வு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு என்றாலும் அது இன்றும் அவரில் நம்பிக்கை கொள்கின்ற மக்கள் நடுவிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒன்று. ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு ஒரு அனுபவம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உயிர்ப்பின் அனுபவம் தரப்பட்டிருந்தாலும் நூற்றாண்டுகள் பல கடந்துவிட்ட பின்னும் அந்த அனுபவம் நம்பிக்கையாளர் நடுவில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவேதான் பவுலடியார் சொல்வார், கொரிந்தியருக்கு எழுதிய முதல் மடலிலே 15ஆம் அத்தியாயம் 14வது இறை சொற்றொடரில், கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பொருளற்றதாகிவிடும். பறைசாற்றுகின்ற நற்செய்தி, கொண்டிருக்கின்ற நம்பிக்கை, இந்த இரண்டும் தான் உயிர்ப்பின் அனுபவத்தின் இரண்டு பக்கங்களாக, இரண்டு கண்களாக, இரண்டு தன்மை உடையதாகவே அது இருக்கின்றது. எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அங்கு ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தி தரப்படுகிறது. யாரெல்லாம் இந்த நற்செய்தி நம்புகிறார்களோ அவர்கள் இந்த ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த நம்பிக்கை பெற்றோர் நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள், நற்செய்தியை கேட்போர் நம்பிக்கையை பெற்றுக் கொள்கிறார்கள். எனவே நற்செய்தியும் நம்பிக்கையும் உயிர்ப்பு அனுபவத்தின் நிகழ்வின் இரு பக்கங்கள் என்று சொல்லலாம். ஒன்றும் ஒன்றும் இணைபிரியாத பின்னி பிணைந்தவையாகவே நம்முடைய வாழ்வில் இருக்கின்றன. இந்த வரலாற்று நிகழ்வை முதலில் கண்டவர்கள், இந்த உயிர்ப்பின் அனுபவத்தை முதலில் பெற்றவர்கள் பெண் சீடர்கள். கலிலேயாவிலிருந்து ஆண்டவர் இயேசுவை பின்தொடர்ந்து வந்து அந்த சிலுவையில் அவர் உயிர் துறப்பதை கண்ணால் கண்டவர்கள்.
சிலுவை அடியில் நின்று மாரடித்து அழுது புலம்பியவர்கள். அந்த ஆண்டவர் இயேசுவுடைய உடலை அடக்கம் செய்யப்படுகின்ற கல்லறையை அவர்கள் தூர நின்று கண்டவர்கள். பெண்கள் கல்லறைக்கு அருகே வரக்கூடாது, அடக்கத்திற்கு அவர்கள் இருக்கக்கூடாது என்ற யூத மரபின்படி அவர்கள் தொலைவில் இருந்து அந்த கல்லறையை உற்று நோக்கினார்கள். எங்கு ஆண்டவர் இயேசு அடக்கம் செய்யப்பட்டார் என்பதை அவர்கள் கண்டுகொண்டார்கள். அந்த நாளுக்கு அடுத்த நாள் பாஸ்கா நாள், ஓய்வு நாள். எனவே அவர்கள் உடனடியாக நறுமணப் பொருட்களை எல்லாம் வாங்க தொடங்கினார்கள். யூதர்களுடைய வழக்கத்தின்படி இறந்த ஒருவருக்கு மூன்றாம் நாளிலேயே அந்த நறுமணப் பொருட்களினால் தைலம் அவருடைய உடலில் தேய்க்கப்படும். 7 நாட்களாக இந்த யூதர்கள் குகைக்குள் சென்று அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று அந்த அருகிலே அமர்ந்திருந்து அவர்கள் வேண்டுவது வழக்கம். எனவே ஞாயிறு இளங்காலை பொழுதிலேயே இந்த பெண்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். மகதலா மரியா, யோவன்னா, யாக்கோபின் தாய் மரியா, இன்னும் சில பெண்கள் என இவர்கள் இளம் காலை பொழுதிலே விடிந்து விடியாத அந்த பொழுதிலே புறப்பட்டு செல்கிறார்கள். கல்லறை வாயிலில் இருந்த கல் புரட்டப்பட்டிருக்கிறது. ஆச்சரியப்படுகிறார்கள். என்ன நிகழ்ந்தது என தங்களுக்குள் கேட்பதற்கு முன்பாக கல்லறை குகைக்குள் நுழைந்து பார்க்கிறார்கள். அங்கு ஆண்டவர் இயேசுடைய உடல் இல்லை. ஆனால் மின்னலை போல வெண்ணாடை தனித்த இருவர் அங்கு இருக்கிறார்கள். உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன் என்ற கேள்வியை கேட்கிறார்கள். நீங்கள் தேடுகின்ற இயேசு இந்த கல்லறையில் இல்லை, அவர் உயிர்த்து விட்டார். அவர் கலிலேயாவில் உங்களிடம் சொன்னதை நினைவு கூறுங்கள். 3 முறை உங்களிடம் சொன்னாரே, மறைநூல் அறிஞர்களிடமும் தலைமை குருக்களிடமும் நான் ஒப்படைக்கப்பட வேண்டும், அவர்கள் சிலுவையில் அறைவார்கள், நான் இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்ல, அச்சமுற்ற அந்த பெண்கள் மிகுதியாக ஆச்சரியத்தோடு ஓடோடி செல்கிறார்கள் இந்த நற்செய்தியை அறிவிப்பதற்காக. நற்செய்தி அறிவிப்பில் தான் ஒருவர் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறார் என்பதை கண்டுகொள்ள முடியும். நற்செய்தி பிறருக்கு சொல்வதில் தான் நான் ஆண்டவரை கண்டேன் என்று மகதலா மரியா சொல்வதில் தான் அவர் திருத்தூதர்களிலெல்லாம் திருத்தூதராக நிற்கிறார். ஓடி வந்து 11 சீடரும் அவர்களோடு இருந்தவர்களிடமும் அவர்கள் அந்த செய்தியை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் நம்பவில்லை. நற்செய்தி அறிவிக்கப்படுகின்ற பொழுது நம்பினால் உயிர்ப்பின் அனுபவம் கிடைக்கிறது. ஆனால் நற்செய்தி பறைசாற்றப்பட்ட பிறகும் அந்த சீடர்கள் நம்பவில்லை. ஆனால் ஒருவருக்கு ஐயம் எழுகிறது. ஆம், ஆண்டவர் சொன்னாரே, 3 முறை சொன்னாரே, என்னை அப்பால் போ சாத்தானே என்று சொன்னாரே, அப்படி என்றால் அவர் சிலுவையில் இறப்போடு அவருடைய வரலாறு முடிவதில்லை, உயிர்த்தெழுந்திருக்க வேண்டும் என்ற ஒரு ஐயத்தோடு கல்லறையை நோக்கி ஓடுகிறார் பேதுரு. அங்கு நுழைந்து பார்க்கிறார், அவர் திரும்பி வருகிறார். நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது, நம்புகிறார் ஒருவர், அவர் நற்செய்தி அறிவிக்க புறப்படுகிறார். இதுதான் உயிர்ப்பின் அனுபவமாக இந்த வரலாறு கடந்து காலகாலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்று. அன்புமிக்கவர்களே, கிரகாம் கிரீன் என்கின்ற ஒரு நாவல் ஆசிரியர், புதினம் எழுதுகின்றவர். அதிகமாகவே அவர் கத்தோலிக்க வாழ்க்கை முறையை பற்றியே புதினங்கள் எழுதியிருக்கிறார். 1930ஆம் ஆண்டு மெக்சிகோவில் நடந்த நிகழ்வுகளை மையப்படுத்தி 40களில் அவர் ஒரு புதினத்தை எழுதுகிறார். பவர் அண்ட் குளோரி என்று தலைப்பிடுகிறார். புரட்டி போட்ட அருமையான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் கதை இவ்வாறு செல்கிறது. அது ஒரு வரலாற்று நிகழ்வை மையப்படுத்தி எழுதுகிறார். மெக்சிகோ இந்த நாட்டிலே 1930களிலேயே கத்தோலிக்க கிறிஸ்தவ மதம் செயல்படக்கூடாது என்ற சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. அருள் பணியாளர்கள் ஒன்றிலோ நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும், இல்லை என்றால் திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும், சமய வழிபாடுகள் நடக்கக்கூடாது என்ற ஆணை அந்த நாடு முழுவதுமாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மீறுகிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், கொலையும் செய்யப்படுகிறார்கள். இந்த ஒரு சூழலில் தான் இந்த புதினம் ஒரு கதாநாயகனை அறிமுகப்படுத்துகிறது. அது ஒரு அருள் பணியாளர். அந்த குருவானவர், அந்த சாமியார், அந்த அருள் பணியாளர் பெயர் விஸ்கி ஃபாதர். ஏனென்றால் அவர் குடிக்கின்றவர். ஆனால் மக்கள் அதிகமாக அவரை அன்பு செய்தார்கள். அதைவிட மிகுதியாக இந்த மக்களை தன்னுடைய சொந்தமாக இந்த விஸ்கி ஃபாதர் ஏற்றுக்கொண்டார். இதுதான் உண்மை. ஆனால் பல அருள் பணியாளர்கள் இந்த ஆணையினால் நாட்டை விட்டு ஓடி போனார்கள். சில அருள் பணியாளர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். சில அருள் பணியாளர்கள் மறைமுகமாக மக்கள் நடுவே வாழ்ந்து வந்தார்கள். யாருக்கும் தெரியாமல் திருப்பலி நிகழ்த்துவதும் அருளடையாளங்களை நிறைவேற்றுவதும் அந்த மக்களுக்கு உறுதுணையாக இருப்பதும் மறைமுகமாகவே அவர்கள் யார் கண்ணிலும் படாமல் செய்து வந்தார்கள், இந்த விஸ்கி ஃபாதர் உட்பட. அவ்வாறு அவர் செயல்படுகின்ற பொழுது இந்த மக்கள் அவரிடம் மீண்டும் மீண்டும் விண்ணப்பிக்கிறார்கள், நீங்கள் இந்த நாட்டை விட்டு தப்பித்து சென்று விடுங்கள், மீண்டும் ஒரு காலம் வரும், அப்பொழுது மீண்டும் திரும்பி வாருங்கள், உங்களுடைய பணியை எங்களோடு இணைந்து செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். கட்டாயத்தின் பேரில் நெருக்கடி நடுவில் இந்த அருள் பணியாளர் அவ்வாறு செய்வதற்கு உட்படுகிறார். எனவே அவர் பல தூரம் கடந்து வந்து ஒரு நதியை கடந்தால் அக்கறையில் இன்னொரு நாடு என்பதனால் அந்த படகுக்காக காத்திருக்கின்றார். பலருமே இவரை போல காத்திருக்கின்றார்கள் கரையிலே. அப்பொழுது ஒரு சிறுவன் ஓடோடி வருகிறான், அழுது கொண்டு வருகிறான். அங்கிருந்தவர்களிடம் சொல்லுகிறான், என்னுடைய தாய், என்னுடைய அம்மா இறந்து விடுகின்ற தருவாயில் இருக்கிறார், நோயுற்றிருக்கிறார், யாராவது வந்து அவருக்கு உதவி செய்யுங்கள் என்று விண்ணப்பிக்கின்றார். அங்கு இருப்பவர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஒருவர் சொல்கிறார், நான் பல் மருத்துவர், என்னால் உன்னுடைய தாய்க்கு எந்த விதமான மருத்துவமும் செய்ய முடியாது. எல்லாரும் தயங்கி இருக்க இதை கேட்கின்ற இந்த விஸ்கி ஃபாதர் என்ன செய்கிறார் என்றால், உடனடியாக அந்த சிறுவனை அழைத்து கொண்டு ஓடுகிறார். அங்கு சென்றால் அவர் இறப்பு தொட்டு நிற்கிறார். எனவே இவர் உடனடியாக நோயில் பூசல் கொடுத்து ஆறுதல் சொல்லி அவருக்கு இறைவேண்டல் செய்கிறார். திரும்பி வந்து பார்த்தால் படகு இல்லை, சென்று விட்டது. எனவே அங்குள்ள மக்கள் நடுவில் மறைமுகமாக வாழத் தொடங்குகிறார். மீண்டும் அங்கு திருப்பலி நிறைவேற்றுகிறார், மக்களுக்கு நற்செய்தியை போதிக்கிறார், தேவைகளில் உடன் இருக்கிறார். ஆனால் ஒரு நாள் ரசம் தீர்ந்து விட்டது, திருப்பலி இனிமேல் நிறைவேற்ற முடியாது. நகருக்கு செல்கிறார். அங்கு அவருக்கு அந்த ரசம் கிடைக்கவில்லை, திருப்பலிக்கானது. எனவே தன்னுடைய பழக்கத்தில் அவர் விஸ்கியை வாங்கி கொண்டு வருகிறார். வருகின்ற பொழுது அவர் அந்த காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறார். அவர் யார் என அவர்களுக்கு தெரியாது. சாதாரண பிற மனிதர்களில் ஒருவன் என நினைத்து அவரை அவர்கள் சிறையில் அடைக்கிறார்கள். சில நாட்களுக்கு பின் விடுதலை செய்கிறார்கள். இவர் மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு வந்து பணியாற்ற தொடங்குகிறார். அதிகாரிகள் பார்வை அனைத்தும் அவர் மேலே இருக்கின்றன. இவன் யார் என்ற கேள்வி எழுகிறது. எனவே அவர்கள் சூது செய்கிறார்கள், சூழ்ச்சி வலை பின்னுகிறார்கள். அவரிடம் ஒரு நாள் ஒருவன் வந்து நிற்கிறான். எங்கள் வீட்டில் முதிய வயதில் ஒருவர் இறுதி நேரத்தில் இருக்கிறார், நீங்கள் நோயில் பூசுதல் தருவதற்கு வர வேண்டும். தன்மேல் வைக்கப்படுகின்ற அந்த கண்ணியை அவர் கண்டுகொள்கிறார். தன்னை சூழ்ந்து வருகின்ற அந்த சூழ்ச்சியின் வலைகள் அவருக்கு புரியப்படுகின்றன. ஆயினும் தான் ஒரு அருள் பணியாளர், எனவே செல்வதற்கு முடிவெடுக்கிறார். அவ்வாறு அங்கு செல்லுகின்ற பொழுது அவரை கைது செய்கிறார்கள். கொலை செய்வதற்கு அழைத்து வரப்படுகிறார். வீரர்கள் துப்பாக்கியோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் அருமையாக அமைதியாக சொல்கிறார், நான் ஒரு அருள் பணியாளராக இயேசுவுக்காக இறப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒருவேளை நீங்கள் என்னை கொன்று விடலாம். நான் ஆண்டவர் இயேசுவை பற்றி இங்கிந்த நாட்டில் இருக்கின்ற பல மக்களுக்கு அறிவித்திருக்கிறேன், அவர்களுக்கு பணி செய்திருக்கிறேன், நம்பிக்கையை அவர்களுக்கு தந்திருக்கிறேன். நான் இல்லாதிருந்தாலும் அந்த நற்செய்தி இந்த மக்களில் வாழும், அந்த நம்பிக்கை இந்த மக்களில் ஆழமாக வேரூன்றும். அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் இந்த நற்செய்தியையும் நம்பிக்கையையும் தங்கள் தலைமுறைகளுக்கும் தருவார்கள். எனவே நீங்கள் என்னை அழித்து விடலாம், ஆண்டவர் இயேசுவுடைய நற்செய்தியையும் அவரில் நாங்கள் கொள்கின்ற நம்பிக்கையையும் ஒரு பொழுதும் உங்களால் அழிக்க முடியாது என்று சொல்கிறார். வரலாறு இத்தோடு முடிந்து விடுவதல்ல, அவரை கொலை செய்கிறார்கள். ஆனால் அங்கிருந்த பெற்றோர்கள், குடும்பத்தில் இருந்தவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஆண்டவர் இயேசுவை பற்றி கற்றுத்தர தொடங்குகிறார்கள். ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ்ந்த புனிதர்களை பற்றிய வரலாற்றை சொல்லித் தருகிறார்கள். குழந்தைகள் நம்பிக்கையை பெற்றுக் கொள்கிறார்கள். அது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு நாள் ஒரு வீட்டில் கதவு தட்டப்படுகிறது. அங்கிருந்த அந்த தாய் சொல்லுகிறார் தன்னுடைய குழந்தையிடம், சென்று யார் என பார், வாயிலில் நிற்பது யார்? அந்த சிறுவன் ஓடோடி செல்கிறான், கதவை திறக்கிறான். அங்கு ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் யார்? நான் அந்த விஸ்கி ஃபாதருக்கு பதிலாக கிறிஸ்தவ மக்களுக்கு பணியாற்ற வந்திருக்கின்ற ஒரு குருவானவர் என்று சொல்கிறார். அன்பு மக்களை, ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் அனுபவம் என்பது ஒருவர் இந்த நற்செய்தியை பிறருக்கு பறைசாற்றுவதும் அந்த நற்செய்தியை பெறுகின்றவர் கொள்ளுகின்ற நம்பிக்கையும் தான். எவ்வாறு இந்த பெண்கள், அவர்களை தொடர்ந்த திருத்தூதர்கள், அவர்களை தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோர், லட்சக்கணக்கானோர், கோடிக்கணக்கானோர் இந்த இயேசுவின் நற்செய்தியை உலகெங்கும் எடுத்து சென்று நற்செய்தி விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் இயேசு கல்லறையில் தேடப்பட வேண்டியவர் அல்ல. அவர் உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறவர், அவர் உயிரோடு வாழ்கிறவர், வரலாற்றில் இன்றும் வாழ்கின்ற ஆண்டவராகவே அவர் இருக்கிறார். நீங்கள் நான் இந்த உயிர்ப்பின் அனுபவத்தை பெற்றவர்களாக இருக்கிறோமா? நற்செய்தியை அடுத்திருப்போருக்கு, குடும்பத்தில் இருப்போருக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, வர இருக்கின்ற தலைமுறைக்கு நம்மால் கொடுக்க முடிகிறதா? நற்செய்தியை கொடுக்கின்றவர்கள், நற்செய்தியை பறைசாற்றுகின்றவர்கள். அதே வேளையில் அந்த நம்பிக்கை நம்மில் ஆழப்பட்டிருக்கிறதா? ஆண்டவர் இயேசுவே உயிர்த்தவர் என்று நம்மால் நம்ப முடிகிறதா? இந்த நம்பிக்கையும் நற்செய்தியும் தான் நம்முடைய செல்வமாக போற்றப்பட வேண்டும் அன்புமிக்கவர்களே. ஏனென்றால் வெறுமையான கல்லறையிலிருந்து தரப்பட்ட செய்தி, அவர் இங்கு இல்லை, உயிரோடு எழுப்பப்பட்டார். உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவது ஏன்?
இன்று நவீன கல்லறைகள் பல நம் நடுவே இருக்கின்றன. முதன்மையாக மரத்து போன மரபுகளை நாம் ஆண்டாண்டு தோறும் கொண்டாடி கொண்டே இருப்பது, காலாவதியான அமைப்புகளை இன்னும் வைத்துக் கொண்டிருப்பது. இது எங்கள் ஊர் சட்டம், எங்கள் ஊர் கமிட்டி, எங்கள் ஊரில் இப்படிதான் செயல்படுவோம் என காலாவதியான சில அமைப்புகளையும் இன்னும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கிற கல்லறைகள் இன்னும் மறை மாவட்டத்தில் பல பல இடங்களில் இருந்து கொண்டே இருக்கின்றன. இல்லை என்றால் அர்த்தமற்ற வழிபாடுகள், ஆயிரக்கணக்கான வழிபாடுகள், அன்றாடம் வழிபாடு தேவை, தேவையற்ற வழிபாடுகள் நாள்தோறும் பெருகிக் கொண்டே இருக்கின்றன கல்லறைகளாக. இல்லை என்றால் ஆடம்பரமான விழாக்கள், அந்த மின் ஒளியில் இல்லை என்றால் ஆண்டவருக்கு விருப்பம் இராது, ஆண்டவர் விரும்ப மாட்டார். கச்சேரி நடத்தவில்லை என்றால் அது விழா அல்ல, வான வேடிக்கை இல்லை என்றால் கடவுளுக்கு திருப்திப்பட மாட்டார். ஆக கல்லறைகள் இன்று அதிகமாகவே நம் நடுவே இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த கல்லறைகளில் ஆண்டவர் இயேசு இல்லை. உயிரோடு இருக்கின்றவரை மரத்து போன மரபுகளிலும் காலாவதியான அமைப்புகளிலும் தேவையற்ற வழிபாடுகளிலும் ஆடம்பரங்களிலும் தேடிக்கொண்டிருந்தால் அங்கு உயிர்த்த இயேசு இருந்து கொண்டிருக்க மாட்டார். அப்படி என்றால் இந்த உயிர்த்த இயேசுவை எங்கே காண்பது? அந்த இரு சீடு வானதூதர்கள் சொன்னது போல அவரை நாம் காண வேண்டிய இடம் கலிலேயாவில், மக்கள் நடுவில், ஒதுக்கப்பட்ட பகுதிகளில், ஒடுக்கப்பட்ட மக்களில் தான் ஆண்டவர் இயேசுவை காண முடியும். உயிர்த்தவரை காண விரும்புகின்ற யாவருமே இன்று யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்த பகுதி ஒரு பங்கிலே ஒதுக்கப்பட்டதாக கருதப்படுகிறதோ, ஒரு மறை மாவட்டத்தில் எங்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் எங்கு மக்கள் அவல நிலையில் இருக்கிறார்களோ, அங்குதான் உயிர்த்த ஆண்டவரை, அந்த கலிலேயாவில் தான் உயிர்த்திருப்பவரை நம்மால் அன்புமிக்கவர்களை கண்டுகொள்ள முடியும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கலிலேயாவில் கடற்புறங்களிலும் கரைப்புறங்களிலும் மக்கள் கூடி வருகின்ற சந்தை வெளியிலும் தான் அதிகமாகவே காணப்பட்டவராக இருந்தார். ஆலயத்தில் தன்னை அடக்கி கொண்டவர் அல்ல ஆண்டவர் இயேசு. எங்கெல்லாம் மக்கள் வாழ்ந்தார்களோ அந்த வாழ்வுக்கு நடுவே வாழ்வு கொடுக்கின்ற ஒருவராகவே அங்கிருந்தார். அது நிறைவாக கொடுப்பதற்கே ஆண்டவர் இயேசு அங்கிருந்தார். எனவே இன்று நாம் எங்கு காண முடியும்? கடற்கரை கனிம வளத்தை கொள்ளையடிப்பதற்கென்றே தோண்டி தோண்டி மக்களை பாதிப்புக்குள்ளாக்குகிறார்களே, அந்த மக்கள் நடுவில் சென்றுதான் ஆண்டவர் இயேசுவை ஒருவர் காண முடியும். கடனுக்கு மேல் கடன் பெற்று படகுகளையும் வள்ளங்களையும் வைத்து மேன்மேலும் கடனாளியாகி ஆகிவிட்டு கடவுளை நோக்கி கதறி அழுகிறார்களே, அந்த மக்கள் நடுவில் தான் இன்று ஆண்டவர் இயேசுவை அன்புமிக்கவர்களை காண முடியும்.
விதைத்து, உழைத்து, களைத்து, சோர்ந்து இறுதியாக இயற்கை பேரிடரினால் அறுவடை காலத்தில் ஒன்றும் இல்லாமல் தஞ்சமில்லாமல் நிற்கிறார்களே, அந்த விவசாயிகள் நடுவில் தான் உயிர்த்த ஆண்டவரை நீங்களும் நானும் காண முடியும். இல்லை என்றால் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் நாற்கர நெடுஞ்சாலைகளுக்கும் நிலங்களை எல்லாம் அபகரித்துவிட்டு மக்களை தவிக்க விடுகின்ற பொழுது அந்த மக்கள் நடுவில் தான் நாம் ஆண்டவரை, அன்பு மக்களை காண முடியும். மலைகளை தகர்த்ததும் நீர்நிலைகளை நிரப்புவதும் காடுகளை அழிப்பதும் மணலை கொள்ளையடிப்பதையும் கண்ணால் கண்டு எதுவும் செய்ய முடியாது அபலைகளாக தவித்து நிற்கிறார்களே, அந்த மக்கள் நடுவில் தான் உயிர்த்த ஆண்டவரை நாம் காண முடியும். முதியவராய், பாலியல் வன்முறைக்கு உள்ளாகுகின்ற பெண் குழந்தைகளாய், வேலைக்காக அலைகின்ற இளைஞர்களாய், மாற்றுத்திறனாளிகளாய், மனநலம் குன்றியவர்களாய், மாற்று பாலினத்தவராய் நம் நடுவே இன்னும் தவித்து வாழ்கிறார்களே, இந்த மக்கள் நடுவில் தான் நாம் ஆண்டவர் இயேசுவை காண முடியும். எனவே நாம் செல்ல வேண்டிய இடம் கல்லறை அல்ல, தேட வேண்டிய இடம் கல்லறை அல்ல, மாறாக கலிலேயாவிற்கு நாம் செல்ல வேண்டும். அந்த கலிலேயாவில் தான் ஆண்டவர் இயேசுடைய பணியை நீங்களும் நானும் செய்ய முடியும். எனவே உயிர்ப்பின் அனுபவம் பெற்றவர்கள் நீங்கள் நான் என்றால் அந்த நற்செய்தியை இத்தகைய ஏழையருக்கு, எளியவருக்கு, பார்வையற்றவருக்கு, சிறையில் வாடுவோருக்கு, அகதிகளாகவும் அனாதைகளாகவும் இருப்பவருக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது அந்த இயேசு நம்பிக்கையாக அவர்கள் நடுவில் வளர்வார், வாழ்வார். அவர் உயிர்த்தவராக என்றும் உங்களுக்கும் எனக்கும் தரிசனம் தருவார்.